ஸ்தோத் நன்றி பாடு நம் இயேசுவே நாவாலே என்றும் பாடு நன்றி தூதி பாடு நம் இயேசுவே நாவலை என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர் நல்லவர் நல்லவர் பொதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நன்றியல் தூதி பாடு நம் இயேசுவே நாவை என்றும் பாடு ஏரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் உந்தன் முன்னே செல்கிறார் எரிகோ மதிலும்ந்தன் முன்னே உந்தன் முன்னே செல்கிறார் கலங்கிடாதே திகட்டிடாதே துதியினால் இடிந்து விழும் கலங்கிடாதே திகட்டிடாதே துதியினால் இடி